இன்னும் கொஞ்சம் நீட்டம் வந்துச்சுங்கன்னா அருமையாக இருக்குங்க.
ம். நீட்டை இன்னும் நீளம் வரணும்.
ஆமாங்க, நீளம் இந்த அளவுக்கு வரணுங்க.
ம்.
நல்லா நீட்டம் வரணும் காய். இது கொஞ்சம் தார் இருக்கிறது கொஞ்சம் குட்டத்தாறு மாதிரி தான் இருக்குதுங்க.
ம்.
அதாவது நம்ம சீப்பு அதிகமாக எண்ணிக்கை இருக்குதுங்க. கரெக்டாக 9 சீப்பு வரைக்கும் இருக்குதுங்க.
ம். ம்.
உங்களுக்கு என்னங்கன்னா உருட்டு வரணுங்க நல்லா.
நீளம் வந்து உருட்டு வரணும்.
ஆமாங்க, நீளம் வந்து உருட்டு வந்துச்சுன்னா
இது உருட்டு வந்து இன்னும் ஒரு 15, 10, அப்போ 10 நாள் 15 நாள் வெட்டிடுவாங்க.
20 நாள் நிற்கணுங்க.
சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஆமாங்க
வெட்டிடுவாங்க. அடி பத்துனா வெட்டுவேன்.
ஆமாங்க.
அது பல வருஷமும் இருக்குது.
இதெல்லாம் நல்லா இருக்குங்க தாருங்க.
சரி.
லைனெல்லாம் நல்லா இருக்குங்க. தார் நல்லா நீட்டாக நல்லா இறங்கி வந்துருக்குது.
காணிக்க அப்புறம் என்னமோ ரம்மோடு கொஞ்சம் கொடுத்துங்க.
சரிங்க சரி சரிங்க.
ஒரு கட்ட 10 நாள் ஆச்சு.
இதெல்லாம் வர நல்லா இருக்குங்க.
என்னம்மா
இதெல்லாம் காய் நல்லா இருக்குதுங்க. ஒன்றும் ஊறானுங்க இதெல்லாம்.
இதெல்லாம் ஊற ஊறும். இது இந்த நிலைமை இருக்குது.